நம்முடைய சொர்க்க பூமியாக நாம் கருதுகிற, நம்முடைய தேசத்தின் சொர்க்க பூமியாக கருதுகிற காஷ்மீர் மாநிலத்தில் நடைபெற்ற அந்த 26 பேர் படுகொலை செய்யப்பட்ட அந்த நிகழ்வு ஒரு சாதாரண நிகழ்வு அல்ல. 26 பேர் என்று நபர் கணக்கல்ல. இந்த பாரத தேசத்தினுடைய 140 கோடி மக்களுடைய உள்ளங்களிலே கொந்தளிப்பை ஏற்படுத்திய நிகழ்ச்சி அந்த நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சிக்கு யாரெல்லாம் உறுதுணையாக இருந்தார்கள், இருந்திருக்கிறார்கள் என்பதை கண்டிக்கின்ற வகையிலேதான் கண்டன ஆர்ப்பாட்டத்தை இன்றைக்கு நாடெங்கும், குறிப்பாக தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அனைத்து மாவட்ட தலைநகர்களிலும் இது போன்ற திரளான கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஏன் இந்த தீவிரவாத இன்றைக்கு இந்த அளவிற்கு படுகொலை நிகழ்ச்சியை நடத்தினார்கள் என்பதை நான் உணர்ந்தாக வேண்டும். 2047 பாரத தேசத்தை ஒரு வலிமையான தேசமாக, வல்லரசாக உருவாக்குவதற்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அன்றாடம் தன்னுடைய ரத்த துடிப்பிலை துடிக்கிற ஒவ்வொரு துடிப்பும் இந்த தேசம் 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 என்ற துடிப்போடு தேசத்தின் பாதுகாப்பு, தேசத்தின் வலிமை, தேசத்தின் எழுச்சி, தேசத்தின் வளர்ச்சி என்ற உணர்வோடு அவர் பணியாற்றிக் கொண்டிருப்பதை அவரை கொஞ்சம் திசை திருப்புவதற்காகவும், பாரத தேசத்திலே இன்றைக்கு வளர்ந்து வருகிற நம்முடைய வளர்ச்சியை தடுப்பதற்காகவும் தான் இஸ்லாமிய தீவிரவாதம், மிக குறிப்பாக சொல்ல வேண்டும், இஸ்லாமிய தீவிரவாதம் இன்றைக்கு நாம் வளர்ந்து வருவதை, வலிமையான தேசமாக நம்முடைய தேசம் உருவாகுவதை தடுப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டு அதற்கு உறுதுணையாக பாகிஸ்தான் இருந்து பின்புலத்தில் இருந்து கொண்டு, இன்னும் சொல்ல போனால் அந்நிய தேசங்களில் இருக்கிறவர்கள், அந்த அந்நியர்களுக்கு அடிவரடியாக இருக்கக்கூடிய, அது நம்முடைய தேசத்திலே இருக்கக்கூடிய சில தீவிரவாதத்தை ஆதரிக்கிறவர்கள். ஏன் உதாரணத்துக்கு சொல்ல வேண்டாம், நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின். காரணம், அங்கே தாக்கப்பட்ட போது, கொலை செய்யப்பட்ட போது அந்த 26 பேருக்காக கண்ணீர் அஞ்சலி செலுத்த வேண்டும் என்பது எல்லா ஊர்களிலும் அவருடைய படம் போட்டு கண்ணீர் அஞ்சலி செலுத்துவதற்கு பேனர் கட்டினால், பேனரை கட்டாதே, பேனரை எடுத்து விடுவோம், பேனரை கிழிப்போம் என்று காவல்துறைக்கு முதலமைச்சர் ஆணையிட்டு அப்படி ஒரு துர்பாக்கியமான செயலை இதே மண்ணிலே உருவாக்கி காட்டினார் நம்முடைய முதலமைச்சர். எதற்காக? ஏன் இவரை கூட நான் திருப்பி சொல்ல முடியும், நீங்களும் ஒருவேளை இஸ்லாமிய தீவிரவாதத்தை ஆதரிக்கிறீர்களோ என்ற கேள்வியை நாங்கள் எழுப்ப முடியும். பாதிக்கப்பட்டவர்கள் யார்? கொல்லப்பட்டவர்கள் யார்? சாதாரணமாக சுற்றுலாவுக்கு வந்த இந்துக்கள்.
அதிலேயும் இந்திய கப்பற்படையினுடைய ஒரு துணை தளபதி அவர் கொல்லப்பட்டிருக்கிறார். இந்தியாவுடைய மிக உயர்ந்த பொறுப்பில் இருக்கிற உளவுத்துறையினுடைய அதிகாரியாக இருக்கிறவர் கொல்லப்பட்டிருக்கிறார். ஆக இந்த நிலையில் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துகிற அந்த நிகழ்ச்சிக்கு அனுமதி இல்லை என்று சொன்ன முதலமைச்சரும் இஸ்லாமிய தீவிரவாதத்தை ஆதரிக்கிற என்றால் மிகையாகாது என்பது என்னுடைய கருத்து. ஆக இன்றைக்கு கூட இதை பற்றி அவர் கவலைப்படவில்லை. முதலில் அவர் குரல் கொடுத்திருக்க வேண்டும், இஸ்லாமிய தீவிரவாதத்தை வேறறுக்க வேண்டும் என்ற வார்த்தையை முதலமைச்சர் ஸ்டாலின் நாட்டுக்கு சொல்லியிருக்க வேண்டும். அது எந்த தீவிரவாதமாக இருந்தாலும் சரி, அது இஸ்லாமிய தீவிரவாதம் என்பது இன்றைக்கு வெளிப்படையாக தெரிந்துவிட்டது. பாகிஸ்தானுடைய ராணுவ அமைச்சரே அறைகோல் விட்டு விட்டார், இது எங்களுடைய ஆதரவோடு தான் நடைபெற்றது என்பதை ஒத்துக்கொண்டிருக்கிறார். அதற்கு பின்பும் தமிழ்நாடு முதலமைச்சர் இதற்கு மறைமுகமாக ஆதரவு தெரிவிக்கிறார் என்றால் இவரையும் ஒரு தீவிரவாதி பட்டியலில் சேர்த்த வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது. நீண்ட நாளுக்கு ஏமாற்ற முடியாது. ஒரு நாள் ஏமாற்றலாம், ரெண்டு நாள் ஏமாற்றலாம், இந்த தேசத்தை நீண்ட நாட்கள் ஏமாற்ற முடியாது. இந்த தேசம் தேசியத்தையும் தெய்வீகத்தையும் அடிப்படையாக கொள்கை கொண்டிருக்கிறவனால் தான் ஆள முடியும் என்ற நிலையை உருவாக்க வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் எந்த நிலையிலும் தேசம் காப்போம், தமிழகம் வெல்வோம் என்ற உணர்ச்சிபூர்வமான முழக்கத்தோடு இந்த காட்டின ஆர்ப்பாட்டம் தொடரட்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, பாரத தேசம் வெல்கவே, வெல்க வெல்கவே, பாரத தேசம் வெல்கவே, பாரத தேசம் வெல்கவே. வேறறுப்போம் வேறறுப்போம், இஸ்லாமிய தீவிரவாதத்தை வேறறுப்போம், வேறறுப்போம் வேறறுப்போம், இஸ்லாமிய தீவிரவாதத்தை வேறறுப்போம்,
இஸ்லாமிய தீவிரவாதத்தை வேறறுப்போம், வேறறுப்போம், வேறறுப்போம்,
வேறறுப்போம் வேறறுப்போம், இஸ்லாமிய தீவிரவாதத்தை வேறறுப்போம்,
இஸ்லாமிய தீவிரவாதத்தை வேறறுப்போம், அழிப்போம் அழிப்போம், தீவிரவாதத்தை அழிப்போம், அழிப்போம் அழிப்போம், தீவிரவாதத்தை அழிப்போம், பாதுகாப்போம் பாதுகாப்போம், பாரத தேசத்தை பாதுகாப்போம்.
அழிப்போம் அழிப்போம் தீவிரவாதத்தை அழிப்போம், அழிப்போம் அழிப்போம், தீவிரவாதத்தை அழிப்போம், பாதுகாப்போம் பாதுகாப்போம், பாரத தேசத்தை பாதுகாப்போம், இணைவோம் இணைவோம், நரேந்திர மோடியோடு இணைவோம், இணைவோம் இணைவோம், நமது பிரதமர் மோடியோடு இணைவோம்,
இணைவோம் இணைவோம், நரேந்திர மோடியோடு இணைவோம், இணைவோம் இணைவோம், நமது பிரதமர் மோடியோடு இணைவோம், இணைவோம் இணைவோம், நமது பிரதமர் மோடியோடு இணைவோம்.
இணைவோம் இணைவோம், நமது பிரதமர் மோடியோடு இணைவோம், பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி.
வாழ்க! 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 வாழ்க!
நன்றி, வணக்கம்.
மிக அற்புதமாக நமக்கு உரையாற்றி இங்க.